தம்பி, இப்போ ஒரு நாடகம் போடுவான்ப்பா, கொஞ்சம் டிவி வையேன்.
போ, பிள்ளைகளை படிக்க வை. எப்பொழுதும் டிவி.
இப்போ எனக்கு அவ்வளவா படிக்க வைக்க தெரியாதுப்பா. நான் தமிழே அரைகுறைதான் தான் வாசிப்பேன்.
பரவாயில்ல குடுமி மைனி, படிக்க வைங்க.
இவெல்லாம் பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு என் நிலைமை. படிங்க ரெண்டு பேரும். கட கடன் படிச்சு என்கிட்ட ஒப்பிக்கணும்.
எம்மா, நீ போமா, உன்னைய பார்த்தாலே படிக்க தோணாது.
ஆண்டாளுக்கு வாய் ரொம்ப, வாயை உடச்சு விடுவேன்.
காயு, இன்று சாயங்காலம் வெளியே செல்லலாமா?
எங்க போறது சரவணன்?
சும்மா எங்காவது போயிட்டு வரலாம். வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு மாதிரி தலைவலிக்கிறது.
ஆமா, வலிக்கும் வலிக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்தா தலை வலிக்கும். நல்ல ஊர்காட்ட சுத்தணும்.
ஆ சரி.
படிங்க படிங்க. இங்கே கடகடன்னு படிச்சு முடிச்சாதான் நாடகம் பார்க்க முடியும்.
நீ போமா, நாங்க படிக்கோம்.
நான் எங்கிட்டு போவேன்? உன் மாமனுக்கு தான் ஒரே பேதி எடுக்க.
மாமா, உங்களுக்கு பேதி எடுக்குன்னு அம்மா சொல்லுதா?
இப்போ இந்த பிள்ளைகளும் போய் சொல்லுதுப்பா. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. காயுமா, காயுமா. யாரு? சம்மந்தரம்மாவா? வாங்க வாங்க வாங்க. என்ன சிரிச்ச மூஞ்சோடி வந்திருக்கீங்க?
அம்மா, என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
காயம்மா, 3 நாள் ஆச்சு அப்பா வீட்டுக்கே வரல. 3 நாள் வீட்டுக்கு வரலையா? அப்போ உங்களுக்கு கொண்டாட்டமா இருக்குமே.
அத்தை, வாருங்கள். ஏன் அழுகிறீர்கள்?
அம்மா, பதறாதீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
காயம்மா, உங்க அப்பா என்கிட்ட ஒரு வாரமாவே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஏதோ 2 கோடி ரூபாய்க்கு தேட்டர் வாங்கி கொடு கொடுன்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தாரு. தேட்டர் வாங்குறதுக்கெல்லாம் பணம் கிடையாது. 2 கோடிக்கு நான் எங்கே போவேன்னு சத்தம் போட்டு விட்டேன். அப்புறம் தேட்டர் எனக்கு எப்படியாவது வேணும் வேணும்னே கிடந்தாரு. நானும் கண்டுக்கவே இல்லை. இப்போ 3 நாளாக வீட்டுக்கே வரல. ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. எங்கே போனாருனே தெரில, பயமாக இருக்கு.
அவருக்கு எதற்கு தியேட்டர்?
எவனோ வேண்டாதவன் குழப்பி விட்டுருக்கான். தேட்டரை வாங்க போகிறேன், படம் ஓட்ட போகிறேன்னு என்கிட்ட கதை விட்டுட்டு திரிஞ்சாரு.
அம்மா, நீங்க பயப்படாதீங்க. அவர் வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாரு. அவருக்கு பக்கத்து ஊர்ல ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. அவர் வீட்டுல தான் போய் இருப்பாரு. நீங்க எக்காரணத்தை கொண்டு தேட்டர் வாங்க பணம் கொடுத்துறாதீங்கம்மா. அவரு பைத்தியக்காரத்தனமா ஏதாவது உளறிட்டு இருப்பாரு.
2 கோடிக்கு நான் எங்கம்மா போவேன்? லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்காருமா. சீக்கிரம் என்னன்னு பாரும்மா. எங்கே ஒளிஞ்சு போனாருனே தெரில, பயமா இருக்கு.
நீங்க பயப்படாதீங்க. நான் சரவணனை கூட்டிட்டு அவரை போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன். நீங்க எப்பவும் போல தைரியமா இருங்கம்மா. நீங்க பேங்குக்கு கிளம்புங்க.
சரிம்மா சரி. அப்போ அம்மா போயிட்டாரு.
அத்தை, கவலை ஒன்றும் பட வேண்டாம். அவர் எங்கும் போயிருக்க மாட்டார்.
இதுக்கு என் புருஷன் எவ்வளவோ பரவாயில்லையே. இந்த வயசான கிழட்டு பிள்ளைக்கு தியேட்டர் வேணுமாமே தேட்டரு. சரிம்மா, நான் போயிட்டாரு. ஒரு தியேட்டரை வாங்கி கொடுத்துட்டா என்ன? <laughs> சி, தள்ளி உட்காரு. என்ன சம்மந்தியமா கோவப்பட்டு போறீங்க? தமாஸ் பண்ணேன். அடுத்தவங்க கஷ்டப்படும் போது தான் தமாஸ் பண்ணுவா போல. என்ன தம்பி, உன் மாமனார் இப்படி சின்ன நொல்ல மாதிரி இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு? இதுக்கு என் புருஷன் எவ்வளவோ பரவாயில்லையே.
போ, பிள்ளைகளை படிக்க வை, போ.
நான் எதுவுமே பேசிடக்கூடாது, உடனே வாயை அடைச்சிருவான்.
சரவணன், வாரீங்களா? பக்கத்து ஊர்ல இருக்கிற எங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அவரை கூட்டிட்டு வருவோம். கண்டிப்பா அவர் அங்கதான் போயிருப்பாரு.
ஆ சரி காயு, போலாம்.
பொண்டாட்டி முந்தானையவே பிடிச்சிக்கிட்டு அலைவான், மானம் கெட்ட பையன். வாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்துட்டு, வாங்க சாப்பிடுவோம்.
ஏம்மா, இவ வீட்டில் சாப்பிடணும்னு நினச்சாலே எனக்கு எரிச்சலாக இருக்கம்மா.
கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, இந்த பன் கொடுத்த கடவுளுக்கு நன்றி.
கடவுளுக்கு நன்றி. இந்த பன் கொடுத்த கடவுளுக்கு நன்றி.
ஏம்மா, எப்பவும் போல நீங்களே தின்னுங்கம்மா. நான் ஒரு வேளை பட்னியாக கடந்து உடம்புனாலும் மெலிஞ்சு போகிறேன். எனக்கு பண்ணு வேண்டாம் தாயே.
ஏங்க, எடுத்து தின்னுங்க.
கடவுளுக்கு நன்றி. ஆ ஆ ஆ.
என்ன ஆன்னு பாடிட்டு இருக்கிறது? தின்னுங்க.
இம்மா, ஒரு மாதிரி வயிறு குத்திக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணுத.
இவர் வேற நடுவுல இருந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு.
ஏங்க, என்ன படுத்துட்டு திங்கிங்க?
ஏன், அவர் செத்துட்டு கிடக்காருமா, நீ என்ன திங்காருங்க.
எம்மா, ஒரு மாதிரி பண்ணுத.
இவர் என்ன இப்படி பண்ணிட்டு கிடக்காரு? திங்கும் போது படுத்துட்டு கிடக்காரு, எரிச்சலா இருக்கு. இன்னைக்கு பண்ணு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, வேணுமா?
ஏ கடவுளே, உன் புருஷன் செத்துட்டு கிடக்காருட்டி.
ஆ அம்மா அம்மா.
ஏங்க, என்ன ஆச்சுங்க? ஏங்க இப்படி சத்தம் கொடுத்துட்டு இருக்கீரு?
ஏன் மண்டைக்கட்டு மாமா, என்னாச்சு?
நெஞ்சடக்கி வயிறு குத்துது.
ஏட்டி, உன் புருஷனுக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி தெரியுது. ஏ வா, ஆஸ்பத்திரி போவோம்.
சாப்பிட்ற நேரத்துல என்னம்மா இப்படி அநியாயம் பண்ணுது? எச்சை. ஏங்க, என்ன செய்யுது?
நெஞ்சு குத்துது, நெஞ்சு குத்துது.
தூக்கு தூக்கு, மண்டைக்கட்டு மாமாவை தூக்கு.
எல்லாம் மணி, மிச்சம் பண்ண ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிரு, நாளைக்கு திங்கணும்.
ஆ சரிம்மா.
புருஷன் செத்தாலும் பண்ண விட்டுறக்கூடாது. நல்ல பொம்பளை நீ.
எல்லா பண்ணும் எனக்கு தான்.
இது என்ன, கரப்பாம்பூச்சியை தூக்கிட்டு வர்ற மாதிரி தூக்கிட்டு வராங்க. ஏம்மா, என்னாச்சு?
டாக்டரே, இவருக்கு திடீர்னு ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு போகாது, என்னன்னு பாருங்க.
படுக்க வைங்க, படுக்க வைங்க.
டாக்டர், என் புருஷனுக்கே என்னாச்சுன்னு பாருங்க. வீட்டில் பண்ணெல்லாம் கிடக்கு, காஞ்சிட்டு கிடக்கும், போய் திங்கணும்.
இருங்கம்மா, வாரேன்.
ஒரு மாதிரி நாத்தடிக்கலாம்.
ஆமா, ஒரு மாதிரி வாடடிக்க மசை.
வலிக்குதா? ரொம்ப வலிக்கு டாக்டரு, அமுக்காதீங்க. மோஷன் போலையோ? ஆமா டாக்டரு, 4 நாளா போல.
சரி, அதான் கெட்ட வாடை அடிச்சிருக்கு.
ஓ my God, 4 நாளா எதுக்கு போகல? என்ன சாப்பிட்டீங்க? பண்ணு டாக்டர். நேத்து என்ன சாப்பிட்டீங்க?
டாக்டர் ஐயா, நேத்து முந்தா நாத்து அதுக்கு முந்தின நாள்னு இவங்க வீட்டில் மாசக்கணக்காக பண்ணு மட்டும்தான் திங்காவ. சுவாறு கறி தின்னதே கிடையாது.
நிஜமாவா? ஆமா டாக்டர், மதியத்துக்கு தேங்காய் பண்ணு, நைட்டுக்கு க்ரீம் பண்ணுன்னு கொடுப்பா. சோறு வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் திம்போம்.
என்ன இது முட்டாள்தனம்? வெறும் பண்ண தின்னா எப்படி மோஷன் போகும்? வயிறு அப்செட் ஆயிட்டு இவருக்கு வயிறு க்ளீன் பண்ணணும். அட்மிட் பண்ணுங்க, உடனே அட்மிஷன் போடுங்க.
அட்மிஷனா? அதெல்லாம் முடியாது. ஒரு சோப்பு துண்டை பின்னாடி சொருவி விடுங்க, எல்லாம் சரியாயிரும்.
நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க. அட்மிட் பண்ணுங்க. வயிறை க்ளீன் பண்ணணும், எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுக்கணும். போங்க, அட்மிட் பண்ணுங்க. டாக்டர், உயிருக்கு ஆபத்தா? ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். போங்க போங்க, அட்மிட் ஆகுங்க.
என்னட்டி இப்படி சொல்லிட்டு போறாரு? காசு பிடுங்கிறதுக்காக போய் சொல்லுதாரோ?
உன் மோர மாச கணக்கா உன் புருஷனுக்கு பண்ண கொடுத்து கொல்ல போற. உன் மவன் வேற தின்னுட்டு அடக்கான். மரியாதையா ஆஸ்பத்திரியில் சேர்த்து என்னன்னு பாத்துரு. இல்லை உன் புருஷன் செத்துருவாமட்டி.
ஓ my God, என்ன இது சோதனை?
எல்லாம் உன் கொழுப்புட்டி.
டாக்டர் அட்மிஷன் போட்டாச்சு.
ஒரு ஸ்டொமக் வாஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்கணும், நிறைய வேலைகள் இருக்கு. போங்க, அடுத்தடுத்து என்ன உண்டுன்னு போய் அங்கே போய் ரிசப்ஷன்ல போய் கேளுங்க.
இவர் இந்த ரிசப்ஷனை வச்சே இவர் மவ ரிசப்ஷனை முடிச்சிருவார் போலுக்கு.
ஏன் நீ ரொம்ப வாய் பேசாத. போ, உன் புருஷனை கவனி. இனி ஒழுங்கா சோறு கறி பொங்கி தின்னு. ஆமாம், நல்ல பண்ண பண்ண கொடுத்து மனுஷன் நம்மளை கொல்ல பாக்கா.
எங்க ரொம்ப வயிறு வலிக்கோ?
ஆமாட்டி.
ஒரு பண்ணு திங்கில சரியாயிரும்.
மறுபடியும் பண்ணா?
ஏ இவளை கொன்றுவோமா? ஏ மண்டை கட்ட மாமா, இவளை கொன்றுவோமா?
ஏம்மா எல்லாரும் ஒன்று கூடுதாவுல? தர்சினி, எல்லாம் நம்ம தோட்டத்தில் உள்ள தேங்காய் தான். நீ என்னனாலும் பண்ணிக்கலாம்.
ஏ அப்பா, எம்பிட்ட எனக்கா? என்னைய நம்பி இவ்வளத்தையும் கொடுத்துருக்கியத்த, உனக்கு என்னத்த கைமாறு செய்ய போறேன்?
ஒரு கை மாதிரியும் செய்ய வேண்டாம். உனக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ.
தர்ஷினி, இதுல விளைஞ்ச தேங்காய் இளநீ எல்லாமே கிடக்கு. நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை சொல்லு, நான் உனக்கு அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி தரேன்.
எப்பா, இப்படி குடும்பம் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்னைய நம்பி எவ்வளத்தையும் கொடுக்கல.
உனக்கு போவதாண்டி மிச்சம். அம்பிட்டு தேங்காவையும் எடுத்துக்க.
இப்படி ஒரு குடும்பம் கிடைக்க நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். பாருங்க, என்ன பிசினஸ் சூப்பரா பண்ணி தருவேன்.
தர்ஷினி, நீ இளநீர் பிசினஸ் தானே சொல்லியிருக்க? அப்ப இந்த காஞ்ச விளைஞ்ச தேங்காய்லாம் வேண்டாம்ல?
மகாராஜத்தா இருக்கட்டும், தேங்காலையே ஏதாட்டு நான் ஐடியா பண்ணி சொல்லுதே.
ஆமா ஆமா, ஏதாவது ஐடியா பண்ணுமா. இங்க இருந்து அடிமட்ட ரேட்டுக்கு தேங்காவை கொண்டு போய் அங்க நல்ல விலைக்கு விற்கானுவோ.
சரி சார், நம்ம எல்லாம் சேர்ந்து குடும்பமா பிசினஸ் பண்ணுவோம்.
பிசினஸுக்கு பியாரு வைக்கலையா? பியாரு.
நம்ம தர்சினி பேர்லயே ஆரம்பிச்சிருவோம்.
வேண்டாம் தே, நல்ல பேரா யோசனை பண்ணி சொல்லுதே. மகாராஜத்தா, ஒரு பக்கம் இளநீ பிசினஸ், ஒரு பக்கம் தேங்காய் மிட்டாய் பிசினஸ். மிச்சமான சிரட்டையும் விடக்கூடாது. அதை வச்சும் ஒரு பிசினஸ் பண்ணிடணும், சிரட்டை பிசினஸ். தேங்காய் நாரெல்லாம் கொண்டு இயற்கையான முறையில பாத்திரங்களை ஸ்க்ரப் ஒண்ணு செய்யணும்.
ஏ அப்பா, என்ன ஐடியா வச்சிருக்கா! எட்டி வடிவு, இவளை விட்டுறாத. இவளை வச்சு நம்ம நிறைய பிசினஸ் போடலாம்ட்டி. அப்ப இனிமேல் குடும்பமா பிசினஸ்ல இறங்கிட வேண்டிதான்.
எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க மகாராஜத்தா. என்னென்ன பிசினஸ் போடணும்னு அம்பிட்டு ஒரு நோட்ல எழுதி தந்துருது. அதுக்குண்டான வேலையை நம்ம குடும்பமா பார்ப்போம். நாம சூப்பரா முன்னேறிடலாம்.
ஆ சரி தர்ஷினி, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆஃபீஸ் ஒன்று போடணும். அங்கே ஒரு நாலஞ்சு ஸ்டாஃப் எடுக்கணும்.
அவசரப்படாதீங்க தான். முதல்ல என்னென்ன பிசினஸ்லாம் பண்ணணும்னு ஒரு பேப்பர்ல எழுதி தாரேன். அதுக்கப்புறமா நீங்க ஆள் எடுக்கிறதெல்லாம் பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி சரி. ஆர்யா, தர்ஷினி சொல்கிற ஐடியா எல்லாமே நல்லா இருக்கு. நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் உள்ள பெண்களுக்கும் நம்ம கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த நெட்டவள்ளி அக்கா, பங்கஜக்காலாம் சும்மா தானே சுற்றிட்டு திரியிறாங்க. அவங்களையுமே நம்ம இந்த பிஸ்னஸில் ஏதாட்டும் வேலைக்கு வச்சுக்கிடுவோமே. அவங்களுக்கும் வேலை கிடைச்ச மாதிரியாச்சு, நமக்கு ஒரு நம்பிக்கையான ஆளை வச்ச மாதிரி இருக்கும்ல. ஏன்னா அவங்க பூரா ஓப்பி அடிக்கிற கேஸுன்னு ஒழுங்காகவே வேலைக்கு வரமாட்டாளுவ. அப்படிலாம் சொல்லாத. நம்ம ஊர் மக்களுக்கு நம்ம வேலை கொடுக்கலன்னா வேற யார் கொடுப்பாங்க? முதல்ல தரிசனிக்கிட்ட என்னென்ன வேலை இருக்குன்னு முதல்ல கேட்டுக்கிடுவோம். அப்புறமா அதை ஒரு நாலு அஞ்சா பிரித்து அதுக்கப்புறமா யார் யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு பார்த்துக்கிடுவோம். ஆனால் நம்ம எப்பவுமே அவங்க மேலே ஒரு கண் வச்சுக்கிடணும். இல்லைன்னா எல்லாம் பாதியில் போட்டு ஓடுற கேஸ் பற்றியா? ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம். சரி தர்ஷினி, அப்போ நீ என்னென்னு எழுதி கொடு. எல்லாத்தையும் பிரித்து வச்சு என்னன்னு பார்த்துருவோம்.
ஆ சரியத்தா. சிவாவுக்கு ஃபோன் அடிப்போம். சிவா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் முனிஸ்.
சிவா, இந்த வாரம் வருவீங்களா?
இந்த வாரம் இல்லை, இந்த மாதம் ஃபுல்லாகவே வரமாட்டேன்.
ஏன் சிவா, என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்க?
முனிஸ், நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு உன் மேலே எந்த கோவமும் கிடையாது. நான் கொஞ்சம் ஒர்க் டென்ஷனில் இருக்கேன்.
சிவா, நான் இவ்வளோ நாளும் எங்க அம்மா மாறணும் உங்க அம்மா மாறணும்னு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஆனா உங்க அம்மா எப்பவுமே மாற மாட்டாங்க. உங்க அம்மாவுக்கு என் மேல துளி கூட அன்பே இல்லை. அவங்களுக்காக ரத்தம்லாம் கொடுத்தேன். ஆனா அவங்க என்னைய இன்னும் பிரிச்சுதான் பார்க்காங்க.
ம் சரி.
நான் தப்பு பண்ணிட்டேன் சிவா. இவங்களுக்காக முதல் இரவை தள்ளி போட்டது தப்பு. என் தப்பு எனக்கு புரிஞ்சிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அடுத்தவங்களுக்காக யோசிக்கவே கூடாது. நீங்க இனிமே எப்போ வரீங்களோ அன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஆரம்பிச்சிடணும். யாருக்காகவும் தள்ளி கூடாது சிவா.
இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டிய. சரி சரி, நான் முடிஞ்ச அடுத்த வாரம் வர்றதுக்கு ட்ரை பண்றேன், சரியா?
சரி சிவா, என்னைய மன்னிச்சிருங்க சிவா.
சீ லூசு, இதுல என்ன இருக்கு? எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கோவம் கிடையாது. நீ வந்து புரியாம எங்க அம்மா உங்க அம்மான்னு எல்லாருக்காகவும் நம்ம வாழ்க்கையை வீணாக்குறத நினைச்சது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. மற்றபடி எனக்கு எதுவுமே கிடையாது. சரி, நீ எதுவும் கவலைப்படாம சாப்பிட்டுட்டு தூங்கு, சரியா? நான் முடிஞ்ச அந்த வாரம் வர்றதுக்கு ட்ரை பண்றேன்.
சரி.
முனிஸ், இந்த வாட்டியாவது ஏமாத்திராத.
இல்ல இல்ல, இனி யாருக்காகவும் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்றதா இல்ல சிவா.
That's my girl. இப்பதான் நீ என்னுடைய முனிஸ் மாதிரி பேசுற. இப்படிதான் இருக்கணும்.
சரி சிவா, வைக்கிறேன்.
ஆ ஓகே முனிஸ்.
ஓஹோ, இப்படி போவதாக்காத நான் எப்படி முதலிரவு நடக்குன்னு பாக்கேன்.